பல இடங்களில் வேலை தேடி கிடைக்காத விரக்தியில் இளைஞர் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை. அட பாவிங்களா, இந்த மாதிரி பலி கொடுக்கவாடா அவங்கள பெற்றவங்க வளர்க்குறாங்க. இன்னைக்குள்ள இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கொஞ்சம் கூட இல்லாமல் போச்சுங்க. இதுக்கு நான் ஒரு கதை சொல்லட்டா? ஒரு படிப்பறிவு இல்லாத தம்பி ஒருத்தன் பல இடங்களில் வேலை தேடி இருக்கான், கிடைக்கல. கடைசியாக ஒரு பேங்கில் போய் தர துடைக்கிற வேலையை கேட்டிருக்கான். அவங்களும் சரி தொடப்பா பார்க்கலான் இருக்காங்க. நல்லா தொடச்சிருக்கான். உடனே என் தம்பியை கூப்பிட்டு, சாமி நல்லா துடைக்கிற, நாளைக்கு வந்து டியூட்டி ஜாயின் பண்ணிக்கோ, இன்னைக்கு உன்னோட மெயில் ஐடி கொடுப்பான்னு கேட்டிருக்காங்க. அவன் சொல்லியிருக்கான், ஐயா எனக்கு மெயில் ஐடியெல்லாம் கிடையாதுயான் இருக்கான். உடனே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மெயில் ஐடி இல்லாமல்லாம் இங்கே வேலை செய்ய முடியாது, நீ வேற எங்கேயா வேலையை தேடிக்கோ போப்பான்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. இவன் அப்படியே வெளியே வந்து, என்னடா பல இடங்கள்ல கேட்டான் கிடைக்கல, இது கிடைக்கும் நம்பிக்கையாக இருந்தோம், இதுவும் கிடைக்கலையே அப்படின்ட்டு மனசு உடஞ்சி போகாமல் கையில் இருந்த 500 ரூபாயை எடுத்து மார்க்கெட்டுக்கு போயிருக்கான். அங்கே போய் ஒரு கிலோ கத்திரிக்காய், ஒரு கிலோ வெண்டைக்காய், ஒரு கிலோ உருளைக்கிழங்குன்னு ஒரு 4-5 காயை வாங்கி ரோட்டில் உட்காந்துருக்கான். இப்படியே நாளடைவில் அவன் வியாபாரம் பெருக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 4-5 வருஷத்தில் சில லட்சங்களுக்கு அதிபதி ஆகிட்டான். உடனே பேங்க்லேருந்து அவனை தேடி வராங்க, தம்பி எங்கள் பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. உடனே எவனும் சரிங்க சார் அப்படின்ட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு அவங்களுடைய ப்ரூஃபெல்லாம் கேட்குறாங்க. உடனே ஆதார் கார்டு, பேன் கார்டை கொண்டு போய் கொடுக்குறான். அவங்க எல்லாம் ரைட்டுங்க, உங்களோட மெயில் ஐடி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார் எனக்கு மெயில் ஐடிலாம் கிடையாது சார். என்னங்க இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க, மெயில் ஐடி இல்லைன்றீங்க? அப்போ அவன் சொல்லியிருக்கான், சார் மெயில் ஐடி மட்டும் எனக்கு இருந்திருந்தா நான் ஒரு பேங்கில் தர தொடக்கிற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன், இந்த மாதிரி தொழிலதிபராக ஆயிருக்க மாட்டேன் சார்ன்னு இருக்கான். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? கடவுள் ஒரு விஷயத்தை நமக்கு தள்ளி போடுறாரு அப்படின்னா அதை விட நல்ல விஷயம் நமக்காக காத்திருக்குன்னு தான் அர்த்தம். இன்னைக்கு பல இளைஞர்கள் ஒரு இடத்துல வேலை தேடி கிடைக்கலன்னா உடனே மனசு உடஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இன்னும் சில இளைஞர்கள் 2-3 இடத்துல பொண்ணு பார்த்து செட் ஆகலைன்னா உடனே விஷத்தை கொடுத்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, மன தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப முக்கியம். என்ன ஒன்றாவது வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக 12ஆம் கிளாஸ் போயிடல, ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் ஏறி போனோம். அந்த மாதிரி சில இடங்களில் வேலை தேடுறீங்க, கிடைக்கல அப்படின்னா இதை விட நல்ல வேலை உங்களுக்காக காத்திருக்குன்னு தான் அர்த்தம். அதுக்காக தயவு செய்து மனசெல்லாம் உடஞ்சிடாதீங்க. உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி இன்ஜினியரு, டாக்டரு, வக்கீலுக்குன்னு உங்கள் வீட்டில் படிக்க வைக்கிறாங்க, எவ்வளோ கனவோட இருப்பாங்க. இந்த மாதிரி பெற்றவங்களை பாயில் விட்டு போகலாமா? தயவு செய்து தைரியத்தை வளர்த்துங்க தம்பிங்களா.